கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே தேன்கனிக்கோட்டை சார் பதிவாளரின் காரை பரிசோதித்த லஞ்ச ஒழிப்புத்துறையினர் 6,35,000 ரூபாயை பறிமுதல் செய்துள்ளனர். தேன்கனிக்கோட்டை சார் பதிவாளராக சாய் கீதா என்பவர் பணியாற்றி வருகிறார். இவர் பத்திரப்பதிவு செய்பவர்களிடம் லஞ்சம் வாங்கி வருவதாக கிருஷ்ணகிரி லஞ்ச ஒழிப்புத்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த நிலையில் நேற்றிரவு தேன்கனிக்கோட்டையிலிருந்து கிருஷ்ணகிரி நோக்கி சென்ற சாய் கீதாவின் காரை நடுவழியில் மறைத்து லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனையிட்டனர். அப்போது அவரின் காரில் கணக்கில் வராத 6,35,000 ரூபாய் ரொக்கப்பணம் கட்டுக்கட்டாக இருப்பது தெரியவந்தது. இதையடுத்து பணத்தை பறிமுதல் செய்த லஞ்ச ஒழிப்புத்துறையினர் சாய் கீதாவிடம் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.